அன்பார்ந்தவர்கள், எப்படி இருக்கீங்க? நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, பொதுவாக சில பேர் என்ன பண்றாங்கன்னா, அவங்களுடைய மனநிலை சரியில்லாத போது தவறு இழைக்கக்கூடிய சமயத்துல அது இந்திய தண்டனை சட்டம், அதாவது ஐபிசியில எந்த சட்டத்தின் கீழே வருது பார்த்தோம்னா, I P C eighty four, section eighty four, Act of person of unsound mind. அதே இது வந்து இப்ப நடைமுறை சட்டம் பிஎன்எஸ்ல பார்த்தோம்னா செக்ஷன் டுவெண்ட்டி டூ. ஒரு மனிதர் வந்து அவர் செய்யக்கூடிய தவறு வந்து அவருக்கு வந்து தான் அதுதான் செஞ்சேன் அப்படிங்கிற மாதிரி தெரியாத போது ஏற்படக்கூடிய விஷயத்துக்கு வந்து என்ன தீர்வு? உங்களுக்கு வந்து நான் வந்து ஒரு சின்ன ஒரு ஷார்ட்டா ஒரு ஸ்டோரி மாதிரி ஒரு சொன்னோம்னு பார்த்தோம்னா, ஒரு பெண் இருக்காங்க. அவங்க கோர்ட்டுடைய வாசல்லையே எல்லார் முன்னாடியும் என்ன பண்றாங்கன்னா, அவங்க துப்பாக்கி வச்சு என்ன பண்றாங்கன்னா, ஒருத்தவங்களை என்ன பண்றாங்க, சுட்டு கொல்றாங்க. உடனே உடனே எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அந்த அரெஸ்ட் பண்ண பிறகு அதுக்கு அடுத்தபடியாக அந்த பெண்ணுடைய விஷயத்துல என்ன பண்றாங்கன்னா கேட்கறாங்க, என்ன ஏது அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கேட்கக்கூடிய சமயத்துல அந்த விஷயத்துல வந்து ஒரு விஷயம் என்னன்னு பாக்குறாங்க. பார்க்க போகும்போது செக்ஷன் எயிட்டி ஃபோர் கீழே வந்து அந்த பெண் செய்தது வந்து நான் வந்து தவறே இல்லை அப்படிங்கிறாங்க. எப்படி செக்ஷன் எயிட்டி ஃபோர் கீழே வந்து நேரடியா மர்டர் பண்ணியிருக்க அந்த பொண்ணு துப்பாக்கி, அதாவது நான் வந்து ஒரு எஸ்ஐயோடைய துப்பாக்கி எடுத்து என்ன பண்ணிருக்கணும் சுட்டிருக்கு, அது எப்படி மர்டர் ஆகாது அப்படின்னு போகும்போது அதுக்கு ஒவ்வொரு சப்சிடியரி எவிடன்ஸ், சர்க்கியூமஸ்டன்ட் எவிடன்ஸ் அப்படின்னு எல்லாமே பாக்குறாங்க. கடைசியில நான் வந்து அப்படி நார்கோ டெஸ்ட் அப்படிங்கிற ஒரு உரையில என்ன பண்றாங்க, செக் பண்ணி பார்க்கக்கூடிய சமயத்துல அந்த பெண் வந்து என்ன பண்றாங்க, சைக்காட்டிக்கா அவங்க வந்து என்ன வந்து சைக்காட்டிக் பிரேக் அப்படிங்கிற ஒரு இதை வந்து அவங்க அட்டாக் ஆயிருக்காங்க. அதனால அந்த நிலையில வந்து அவங்க என்ன செஞ்சேன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தெரியல. அதனால not feel guilty. இதை விட நல்லா தெளிவா சொல்லணும்னா, ஒருத்தவங்க தான் செய்யறது சரி தப்பு அப்படிங்கும்போது அவங்க நல்ல மனநிலை இன்டென்ஷனோட கிரைம் சீனோட அவங்க செய்யக்கூடிய சமயத்துல அது கிரைமாக கருதப்படக்கூடியதா இருக்கு. அப்படி அவங்க செய்யக்கூடிய தவறு வந்து அந்த நிலையில வந்து அவங்க தெரியாம செய்யக்கூடிய சமயத்துல அதான் வந்து செக்ஷன் எயிட்டி ஃபோர், அதாவது நான் வந்து அன்சவுண்ட் மைண்ட் கீழே வந்து இதை கொண்டு வரக்கூடியதா இருக்கு.